ஆனந்த வணக்கம் கடகராசி நேயர்களே. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் வீட்டினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். கடகத்திலே பிறந்த என் சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் தட்சிணாயன காலத்துல கடகராசி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம் இல்லையா? தட்சிணாயன காலத்துல கடகராசி எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி இருந்தா கடகம் இந்த 6 மாசம் நல்ல லாபத்தை ஏற்படுத்தும். பொதுவாகவே ஒரு புழு பூச்சிக்கு கூட பாவம் நினைக்காதவர்கள் கடகராசிக்காரர்கள். ஆமாங்க, புழு பூச்சிக்கு கூட. ஆனா எல்லாராலையும் கடகராசிக்காரவங்கன்னா மோசமானவங்கன்னு பேரு வாங்கினவங்களும் கடகராசிக்காரர்கள். ஐயோ, கடகத்துல பிறந்த அம்மாவா, ஏ அப்பா அந்த அம்மா கோபப்படுத்த, அந்த ஐயாவா, ஐயோ அவர் மோசமானவருங்க, அவர் எரிஞ்சு விழுவார். ஆனா உண்மையிலேயே சொல்றேன், கடகராசிக்காரர்கள் வாழும் நல்ல ஞானிகள். அதை சொல்றேனே, புழு பூச்சிக்கு கூட துரோகம் பண்ண மாட்டாங்க, பாவம் பார்ப்பாங்க. பாவம் பார்க்கறதுனாலதான் அவங்க கடகராசி. அவங்க என்ன, தன் வேலை உண்டு தான் உண்டு, தன் முன்னேற்றம் உண்டு, தன்னால் மற்றவர்களை முன்னேற்ற வேண்டும் என்ற எண்ணம் உண்டு, இதிலே போய்கிட்டு இருக்கிறவங்க இவங்க. இப்ப நம்ம வந்து சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் போகணும்னு முடிவு பண்றோம். எந்த தடையுமே இல்லாம ராமேஸ்வரம் போயிட்டா மற்றவங்க எல்லாம் விட்டுருவாங்களா? விட மாட்டோம். நாங்க மகாபலிபுரத்துல ஒரு கேட்டு போடுவோம், பாண்டிச்சேரியில ஒரு கேட்டு போடுவோம், காரைக்காலில் ஒரு கேட்டு போடுவோம், இதையெல்லாம் தாண்டி ராமநாதபுரத்துல ஒரு பெரிய கேட்டு போடுவோம். இதை தாண்டி நீங்க ராமேஸ்வரம் வரணும். சிரமப்பட்டு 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 முன்னேறக்கூடியவர்கள். ஆனால் குறித்த காலத்திலே அந்த கடகராசிக்காரர்கள் குறித்த நேரத்திலே அவ்வளவு சிரமத்தையும் தாண்டி ராமேஸ்வரத்துல நிப்பாங்க. என்னன்னா இதுக்கு ஒரே காரணம் தான். மற்றவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம வந்து சென்னையில புறப்பட்டோம் ராமேஸ்வரம் போகணும் ராமேஸ்வரம் போகணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. கடகம் அப்படி நினைக்காது. பாண்டியை கடந்துட்டோம்ல, மகாபலிபுரத்தை கடந்துட்டோம்ல, காரைக்காலை கடந்துட்டோம்ல, ராமநாதபுரத்தை கடந்துட்டோம்ல, ஒரு தோல்வியிலேயும் ஒரு சந்தோஷத்தை பார்ப்போங்க. நாங்க நினைக்கிற விஷயத்தை நீ தோல்வியாக நினைப்ப, எனக்கு என்னுடைய காலம் காரைக்காலிலேயோ பாண்டிச்சேரியிலயோ மகாபலிபுரத்திலேயோ ராமநாதபுரத்திலேயோ முடிஞ்சிடும் நீ நினைப்ப, முடியாது ராஜா. என்னுடைய காலம் அங்கிருந்து ஆரம்பிக்கும். இதுதான் கடகம்.
மற்றவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காத இடத்திலே கடவுள் கடகத்திற்கு கை கொடுத்து தூக்குவார். இதுதான் கடகராசி. யோசிக்கவே மாட்டான், எவனுக்கும் யோசிப்பு வராது. கடகம் போச்சுடா, பீஸ் அவுட்டு. ஒரு பழைய தேட்டர் ஒண்ணு இருந்தது. அந்த தேட்டருக்கு மக்கள் போவே மாட்டாங்க, ரொம்ப இதாயிடுச்சு. இன்னைக்கு அந்த தேட்டர் வாசல்ல காரு, பங்கா, அதாவது எதுக்க பாத்தீங்கன்னா நிறைய வீடுகள், அந்த தேட்டர் வாசல்ல காரு நிக்குது, பெரிய பெரிய விஐபிகளாம் வராங்க. என்னடான்னு பார்த்தா அந்த தேட்டரை ஒருத்தர் வாங்கி கல்யாண மண்டபமா ஆக்கிட்டாரு. நல்ல கவனிங்க, அந்த இடத்தை அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த இடம் மாறினது. யாரெல்லாம் போகல, இந்த தேட்டர் முடிஞ்சு போச்சு, இடிக்க போறாங்க அப்படி நினைச்சா அந்த பழைய தேட்டருக்கு போனவங்களுக்கு மட்டும் தெரியும் அது தேட்டர்னு. ஆனா முழுமையா புதுமையாக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு மண்டபம் எல்லாம் மேலதாளங்கள், சந்தோஷங்கள். இதுதாங்க கடகம். அழிக்க முடியாத விருட்சமாக வளரக்கூடியவர்கள். அவங்க வாழ்க்கையில எந்த இடத்துல ஆண்டவன் கை கொடுப்பான்னு தெரியாது, ஆனா சத்தியமா ஆண்டவன் கை கொடுப்பான். ஒரே ஒரு காரணம், கடகத்திற்கு ஏங்க கை கொடுக்கிற ஆண்டவன்னா, கடைசி வரைக்கும் கடகராசிக்காரர்கள் துரோகம் பண்ண நினைக்க மாட்டாங்க. தன்னை ஏத்தி விட்டவங்களை மறக்க மாட்டாங்க. தனக்கு பின்னாடி ஏறுபவர்களுக்கு வழி கொடுப்பாங்க. நான் கடகராசியை ஓவரா வஞ்ச புகழ்ச்சி பண்ற நினைச்சிடாதீங்க, இது உண்மையான புகழ்ச்சி. அவங்க குணம் அப்படிப்பட்ட கடகத்துக்கு இந்த தட்சிணாயன காலம் 6 மாத காலம், ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரை இறைவன் அவங்களுக்கான செப்பரேட்டா ஒரு கனவு உலகத்தை, அருமையான ஒரு வேர்ல்டையே உற்பத்தி பண்றான். எஸ், இது ஒரு பெஸ்ட் டைம், பெஸ்ட் டைம். இதுல என்ன பண்ணணும், இதான் முக்கியம். இந்த கடகராசிக்காரர்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிங்க, உங்களுடைய பெரிய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. நீங்க யாரு சொல்றதையும், உங்க அம்மா சொன்னாலும் சரி, உங்க அப்பா சொன்னாலும் சரி, மாமனார் சொன்னாலும் சரி, மாமியார் சொன்னாலும் சரி, குருமார்கள் சொன்னாலும் சரி, அதிகாரிகள் சொன்னாலும் சரி, உங்க பிள்ளைங்க சொன்னாலும் சரி, எல்லார் சொல்றதையும் காது கொடுத்து கேளுங்க. யாரையும் மறுக்காதீங்க. அவங்க உங்க போக்குக்கு அவங்க இருக்கிற காலத்துல அப்படியே நடத்துங்க வண்டிய. ஆனா உங்க மனசுல என்ன பதிவு பண்ணீங்களோ அதை கரெக்டா ஓட்டுங்க. உங்க மனசுல நினைச்சதை அவங்க தெரிஞ்சுக்கவே கூடாது. அவங்க நினைச்சதை நீங்க நடத்துற மாதிரி ஃபாலோ பண்ணணும். அவங்கள வெறுக்கவே கூடாது. இதுதான் உங்களுடைய ராஜதந்திரம்.
என்னன்னா, நீங்க முதல்ல ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க, உங்களால அது முடியாது. நல்ல 9 மணி வரைக்கும் தூங்குற ஒரு பொண்ணோ பையனோ கடகத்துல பிறந்திருக்கிறாங்க. வீட்டுல இருக்கிற அம்மாவோ மாமியாரோ அம்மா என் வீட்டுக்காரர் கூட ஏம்மா இப்படி தூங்குற எழுந்துருன்னு சொன்னாருன்னா அவர்கிட்ட நம்ம பதில் சொல்ல முடியுமா? நான் 12 மணி வரைக்கும் உழைத்தேன், 2 மணி வரைக்கும் தூங்கல, ஏம்மா என்னை இப்படி எழுப்புற, நான் 12 1 மணி ஆனதுமா தூங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? கிடையாது. அவங்ககிட்ட ஒரு நிமிஷம் இதை எழுந்துடுறேன் அப்படின்னு தான் எழுந்திருப்போம். ஆனா ஒரு காலகட்டத்துல நம்மளுடைய அசுர வேகம் அப்படியே மாறி 5 மணிக்கு அலாரமே இல்லாம எழுந்திருப்போம். ஏன்னா ஒரு தேவைக்கு ஒரு செயலுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுங்கிறது கடகத்துக்கு மட்டும் தெரியும். ஒரு நமக்கு நாளைக்கு என்ன தேவை, அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், இந்த இம்பார்ட்டன்ட கொடுத்து வாழக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். மனிதர்களுக்கும் அந்த இம்பார்ட்டன்ட கொடுப்பாங்க. யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு தெரிந்தவர்கள். கடகராசிக்காரங்க மரியாதையே கொடுக்க மாட்டாங்கன்னு நினைப்பாங்க, அது கிடையாது. யாருக்கு என்ன கொடுக்கணும். இன்னைக்கும் குருமார்களை கண்டா காலில் விழுவாங்க. ஆனா அதே நம்மள தூக்கி எறிகிறவனை கண்டா கெத்தா நடப்பாங்க. இதுதான் கடகம். இப்படிப்பட்ட கடகராசிக்கு இந்த தட்சிணாயன காலம், இந்த 6 மாத ஆடி மாதம் முதல் இந்த மார்கழி மாதம் வரை பல லட்சிய கனவுகள் நிறைவேறக்கூடிய நேரம். இதுல நாம ஒன்னே ஒண்ணுதான் செய்யக்கூடாது, மத்தவங்க பேச்சுக்கு ரொம்ப இணக்கமா போறதா நினைச்சுக்கிட்டு நம்ம இவங்க டிசப்பாயின்மெண்ட் பண்றாங்களே, இப்படி நம்மள வாழ்க்கையை வெறுக்கிற மாதிரி பேசுறாங்களே, நம்மளை இப்படி சந்தேகப்படுறாங்களே, நம்மளை இப்படி வேதனைப்படுத்துறாங்களேங்கிற எண்ணத்துக்குள்ள போகாதீங்க. என்ன வேணாலும் பேசட்டும், உலகம் 100 விதமா பேசும். உலகம் 100 விதமா பேசும். 140 கோடி மக்கள், நாம ஒரு ஆள் நம்ம கடகத்துல ராசி நிக்கிறோம், 140 கோடி இங்க இருக்கு. யாரு வேணாலும் எப்படி வேணாலும் பேசட்டும், என்ன கருத்து வேணாலும் பேசட்டும், நம்ம இமேஜை உடைக்கட்டும். நாம் எடுத்து வைக்கக்கூடிய அடுத்த அடி நாம மைண்ட்ல உள்ளதை கரெக்டா எடுத்து வச்சோம்னா அத்தனை பேர் நம்மளை பார்ப்பான். இவ்வளவுதான் செய்தி. என சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிற ராசி, கடுமையாக உழைப்பதற்கு ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் உழைக்கக்கூடிய ராசி. ஆனா எந்த இடத்துல உழைக்கணும், எந்த இடத்துல நடிக்கணும், எந்த இடத்துல உண்மையை பேசணும், எந்த இடத்துல மரியாதை கொடுக்கணும், எந்த இடத்துல மகிழ்ச்சியை காட்டணுங்கிறது தெரிந்த ராசி. இவ்வளவுதான் கடகம். இதை போய் எல்லாருக்கிட்டையும் நிரூபிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? தேவையில்லை.
இது எல்லாத்தையும் நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ப இந்த தட்சிணாயன காலத்துல தீபாவளியை நமக்கு விருப்பப்படி கொண்டாடுங்க, நவராத்திரியை நமக்கு விருப்பப்படி கொண்டாடுங்க, கார்த்திகையை நமக்கு விருப்பப்படி கொண்டாடுங்க சார். பிள்ளைகளா, இதான் கடகம். இந்த வருஷம் பாருங்க, நவராத்திரியிலிருந்து விநாயகர் சதுர்த்தியிலிருந்து தீபாவளி, அதாவது மார்கழி மாசத்துல வர எல்லா நாட்கள்ல கூட உங்களுக்கு நீங்க நல்ல புது ட்ரெஸ் நிறைய வாங்க போறீங்க. ட்ரெஸ் உலகம் உங்க கையில கிடைக்க போகுது. நீங்க வேணா பாருங்க, எந்த வயசுல கடகம் இருந்தாலும் சரி, மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரர்கள் அது என்னது இந்த இப்பெல்லாம் சொல்றாங்க, பெரிய பெரிய கடைகள் சொல்றாங்க, இந்த திருப்பூர்ல விற்கிற துணி விற்கும் சில கடைகள்ல, மேக்ஸ் ட்ரெண்ட்ஸ் அப்படிலாம் சொல்றாங்க பாருங்க. இதுல மாயையில நீங்க உள்ள போறீங்க. இப்பெல்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுது, பட்டு புடவைகள் கிடைக்க போகுது, உங்களுக்கு நிறைய சாரீஸ், நிறைய சுடிதாரு, பிள்ளைங்களுக்கு ஜென்ஸ் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்க பிடிச்ச மாதிரி இருக்கக்கூடிய இந்த பனியன் கிளாத்து அனுபவிக்க போறீங்க ராஜா. இந்த நேரத்துல ஆசைகளை அனுபவிக்க பயணங்கள் மேற்கொள்ள போறீங்க. சில பேர் வாகனங்கள் வாங்க போறீங்க, சொந்த வாகனம், ஓன் டிரைவிங், அப்படியே ஓட்டும் போதே ஒரு சந்தோஷம். கண்டிப்பா நீங்க ஸ்டேரிங் பிடிக்கும் போது என்ன நினைச்சுப்பீங்க பாருங்க. ஆமா, பிடிச்ச இடத்துல சாப்பிடுவீங்க. இந்த 6 மாத காலம் களை கட்டும் ஒரு நல்ல நேரம். அது தொழில இருக்கிறவங்க, பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏகாந்த சந்தோஷம். எதையோ சாதிச்ச மாதிரிங்க. ஒரு கார்ல போகும்போது மழை பெய்யுது, அது என்ன படம், அந்த ஒரு பையன் பாட்டு இந்த பண்ணிக்கலாம், சின்ன சின்ன பசங்கள்லாம் நல்லா அழகா பாடுறாங்க. ஆல்பம் சாங்லாம் இருக்கு. அது மாதிரி ஆல்பம் சாங்கெல்லாம் போட்டு கேட்டுக்கிட்டு அந்த மழையில நீங்க அப்படியே அனுபவிச்சுட்டு போவீங்க பாருங்க. இதெல்லாம் இந்த தட்சிணாயன காலத்துல நடக்க போகுது. இதுக்கு இடையூறா இடைஞ்சலா பல விஷயங்கள் வந்திருக்கும். அந்த நிமிடத்தை அவங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அந்த நிம்மதியை மட்டும் நோக்கிட்டு போவீங்க. இது நடக்க போகுது, கண்டிப்பா நடக்க போகுது. பல பேருக்கு முன்னாடி கௌரவமான வாழ்க்கைய, உசந்த வாழ்க்கை, உயர்வான வாழ்க்கை இந்த தட்சிணாயன காலம் கடகத்திற்கு கொடுக்க போகிறது. இதுல என்ன பண்ணணும்? ஒரே ஒரு விஷயம்தான், எதுலையும் கமிட்மெண்ட் ஆகாதீங்க. நாளைய நாள் நாளை, இன்றைய நாளில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். நாளைக்கு ப்ரோக்ராம போட்டு வச்சுக்கிறேன், நாளைக்கு எப்படி நடக்குதுங்கிறத பத்தி அதுல இருந்து சந்தோஷத்தை கொண்டு போறேன்னு முடிவுக்கு வாங்க. உங்களுடைய பெரிய மைனஸ், தோல்விகளை உங்களால் சகித்துக் கொள்ள முடியல, கண்டுக்க முடியல, தோல்வி எதிர்கொள்ள முடியல. ஒரு சிறு அன்புக்கு சிரமப்படக்கூடியவர்கள். உங்களை யாராவது கை காட்டி குத்தம் சொல்லிட்டாங்கன்னா அழுதுருவீங்க பிள்ளைகளா.
60 வயசு ஆகும், பல தொழிலுக்கு அதிபரா இருப்பாரு. அந்த ஐயா கஷ்டப்பட்டுருவாரு. அவர் குற்றம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் பொய் சொல்லல, உண்மையை பேசுறாரு, எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்காரு. ஆனா அவர் குற்றம் சொன்னா அவரால் தாங்காது. இதுதான் கடகம். இப்படிப்பட்ட அந்த கடகத்திற்கு இது ஒரு நல்ல நேரம். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரப்போகுது. முருகபெருமானுடைய பேர் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க போகுது. கடுமையான விரதங்களை நீங்க நேர்த்தியாக செய்ய போறீங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த பிறவி இன்பத்தை இந்த தட்சிணாயன காலம் கொடுக்க போகிறது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. உங்க மனக்கண்ணில், உங்க கண்ணாடி முன்னாடி நீங்க உங்க வாழ்க்கைய பாருங்க. யாரையும் அதுல கொண்டு போய் பார்க்காதீங்க. இந்த 6 மாத காலம் உங்க வாழ்க்கைய இன்னொருத்தவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க. உங்க சந்தோஷம் உங்க கையில. இன்னொருத்தவங்கள்ட்ட ஒப்படைச்சீங்கன்னா அந்த சந்தோஷம் அவங்களோட போகும். இயற்கைக்கு முரண்பாடாக நம்ம போற மாதிரி ஆயிடும். முதல்ல இயற்கைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம். நான் நினைக்கிறேன், எனக்கு பிடிச்ச பீஸா சாப்பிட்றேன், எனக்கு பிடிச்ச பர்கர் சாப்பிட்றேன், எனக்கு பிடிச்ச பானிபூரி சாப்பிட்றேன், எனக்கு பிடிச்ச என்ன சொல்லுவாங்க பன்னீர் மட்டர் மசாலா சாப்பிட்றேன், பட்டர் நான் சாப்பிட்றேன், எனக்கு பிடிச்சது சார். இதுதான் கடகம். இந்த தடவை இந்த 6 மாசம் நீ கேழ்வரகு கஞ்சி குடி, சத்து. இது அவங்க சொல்றாங்க, குடிக்கிறேங்க, அதெல்லாம் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, குடிக்கிறேங்க. அம்மா சொல்றாங்களா, குடிக்கிறம்மா, டெய்லி காலையில 7 மணிக்கு நீ போட்டு கொடுத்துருமான்னா 2 நாள் போட்டு கொடுப்பாங்க. 3ஆம் நாள் சாண்ட்விச் தான். அப்புறம் இன்னைக்கு இருக்கிற காலத்தை கடகம் இயற்கையாக இதை பக்குவம் அடைஞ்சிருக்கு கடகம். இதை பக்குவம் அடையாம ஒரு நாளை எதிர்த்து ஒரு நேரம் சண்டை போட்டு கஷ்டப்பட்டு அழுது காலத்தையும் வீணாக்கி நேரத்தையும் வீணாக்கி யாருமே இந்த உலகத்துல எனக்கு இல்லையே அப்படின்னு அழுத கடகராசிக்காரர்கள் இன்னைக்கு ரொம்ப பக்குவத்துக்குள்ள வந்துட்டாங்க. அதுவும் இந்த சேனல்ல பார்த்து நிறைய பேர் சொல்றாங்க, நான் உங்களை 2 வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன். அப்போ இது என்னன்னா உங்களோடு நிழலாக நாங்கள் பயணிக்கிறோம். அப்ப தட்சிணாயன காலம் உங்களை கைவிடாது, முருகன் உங்களை கைவிட மாட்டார். கொண்டாட்டங்கள் நிறைந்த மாதமாக இந்த 6 மாதங்கள் இருக்க போகுது. All the best. நல்லா என்ஜாய் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நிறைய மியூசிக் கேளுங்க, செம்ம என்ஜாய்க்குள்ள இருக்கணும். நல்லதே நடக்கும். எல்லாரும் எல்லோரும் எல்லா வளமும் பெற்றிருப்பீர்கள். நல்லதே நடக்கும். சிவஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம்.
யூடியூபை மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, Spotifyலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும்.